Baskar kuralil kural.
Mathivathani kural.
பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நிறை அழிதல்.
குறள் எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு. நிறையுடையேன் என்பேன்மன் யானோஎன் காமம் மறையிறந்து மன்று படும்.
நிறையுடையேன் என்பேன்மன் யானோஎன் காமம் மறையிறந்து மன்று படும்.
நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என்
நிறையுடையேன் என்பேன்மன் யானோ என் காமம் மறையிறந்து மன்று படும்.
மறையிறந்து மன்று இதற்கு முன்பெல்லாம் நான் என் மனத்தில் உள்ளதை மறைக்கும் திறன் கொண்ட நிறைகுணம் உடையவள் என்று என்னை கருதியிருந்தேன். ஆனால் இன்றோ என் மறைத்தலையும் மீறி காமம் பலரும் அறியும் வண்ணம் பொதுவில் வெளிப்பட்டு விட்டது. இனி நான் என்ன செய்வேன்?